தற்போது நெல்லை மாவட்டத்திலும் கனமழை பெய்து வரக்கூடிய காரணத்தினால் அங்கே ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி இருக்கிறது. தாமிரபரணி ஆற்று மேம்பாலத்தில் தற்போது மக்களும் நின்று ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய வெள்ளத்தை பார்த்து வருகின்றனர். வீடுகளின் மேல்தளம் வரை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் மக்கள் பரிதவிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். குடியிருப்பு வாசிகளை கயிறு கட்டி மீட்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது பற்றி கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அறிவரசு இணைகிறார். அறிவரசு, விவரங்கள்.
நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வருவதனால் நெல்லையில் உள்ள மதுரை நெல்லை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள வடக்கு புறவழிச்சாலையில் உள்ள பாலம் மூழ்கி தண்ணீர் வீடுக்குள் புகுந்துள்ளது. இந்த வீட்டுக்குள் இருந்தவர்களை இங்குள்ள பகுதி மக்களும் தீயணைப்புத் துறையினர், காவல்துறையினர் மீட்டு வருகின்றனர். அவர்கள்ட்ட கேட்கலாம். சார், எப்பத்திலிருந்து வெள்ளம் வருது, எத்தனை பேரை மீட்டிருக்கீங்க?
சார், நேற்று நைட்லேருந்து வெள்ளம் வருது. நைட்டு மீன்ஸ் வந்து ஒரு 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 மணிலேருந்து வெள்ளம் வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே மழை பெஞ்சதோட ஆற்றுல வந்த வெள்ளம் தான் அதிகம். ஏன்னா இங்கே இதில் வந்து இந்த வெள்ளத்தில் வந்து மூணு ரிவர் சேர்ந்து வருது. காரையாறு, அதுக்கப்புறம் மணிமுத்தாறு, சேர்வலாறு. இந்த மூணு அணையோட தண்ணீரும் ஒரே நேரத்தில் வருதுனால நமக்கு வந்து இவ்வளோ வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. நாங்கள் தொடர்ந்து மீட்பு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் சார்பாகவும், அதுக்கப்புறம் மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் சுப்பிரமணியன் சார்பாகவும் ஏகப்பட்ட உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் இது முக்கியமாக அதுக்கு காரணம் ஊடக நண்பர்கள். யார் யார் கஷ்டப்படுறாங்கன்னு ஊடக நண்பர் தான் வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அந்த ஊடக நண்பர்கள் மிக்க நன்றி. அதுபோக காவல்துறைக்கு கோடான கோடி நன்றி. காவல்துறையும் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் எங்கள் கூட உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மழை எவ்வளோ பெஞ்சாலும் இதை சமாளிக்கக்கூடிய சக்தி காவல்துறையிட்டும் பொதுமக்கள்கிட்டையும் ஊடக நண்பர்கள்ட்டையும் தாராளமாக இருக்குது. நாங்கள் இன்னும் உதவிகள் பண்ணிக்கிட்டே இருப்போம், தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருப்போம். நன்றி, நன்றி, நன்றி.
அதாவது எத்தனை பேரை இதுவரை காலையிலிருந்து மீட்டு?
இதுவரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது குடும்பத்துக்கு மேலே காப்பாற்றிருக்கோம். எத்தனை பேருங்கிறதோட இருபது குடும்பத்துக்கு மேலே காப்பாற்றிருக்கோம். ரொம்ப எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணுங்கள்.
இல்லை, வீட்டில் வந்து இப்போ தரைத்தளம் மேலே அதற்கு மேலேயும் வந்து தண்ணி வந்துட்டு இருக்குதா? நீங்கள் உள்ளுக்கு போய் பார்த்தீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே மொதல் ஃப்ளோர் எல்லாமே கம்ப்ளீட்டாக இதாயிருச்சு. அதுக்கடுத்து எல்லோரும் மாடிக்கு போகிறாங்க. மாடியிலேருந்து தான் முடியாமல் எல்லாத்தையும் வெளியே காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆளாக வெளியே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். எல்லாத்தையுமே கயிறை கட்டி எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
அதாவது நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த தாமிரபரணி ஆறு, நாம நிற்கக்கூடிய இந்த வடக்கு புறவழிச்சாலையானது மதுரை திருநெல்வேலியில் உள்ள மெயின் சாலையில் இணைக்கக்கூடிய ஒரு புறவழிச்சாலை தான். இந்த பகுதியில் தான் இப்போ தாமிரபரணி ஆற்றில் உள்ள அந்த வெள்ளை நீர், அதாவது சுமார் ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் வந்து இந்த இன்னைக்கு நெல்லை மாநகர பகுதி பகுதியில் உள்ள அந்த தாமிரபரணி ஆற்றில் வந்ததுனால தான் இந்த குடியிருப்புக்குள்ளே வந்து தண்ணீர் புகுந்துள்ளது. இந்த தெற்கு வடக்கு புறவழிச்சாலையில் வந்து பெரும்பான்மையான இடங்கள் வந்து அதாவது ஒர்க் ஷாப்கள், கார் மெக்கானிக்கல் செய்யக்கூடிய அந்த ஒர்க் ஷாப்புகளும் கடைகளும் தான், வணிக வளாகங்களும் தான் நிறைய இருக்குது. இப்போ அந்த ஒர்க் ஷாப்பில் இருக்கக்கூடிய வாகனங்களும் வந்து இப்போ தண்ணீரில் மூழ்கி இருக்குது. இப்போ காவல்துறையினுடைய, அதாவது மாநகர ஆணையாளர் மகேஸ்வரி தலைமையில் காவல்துறை அதிகாரிகள், இங்குள்ள இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மீட்பு பணியில வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் வந்து இந்த பகுதிக்கு வரக்கூடாதுங்கிறதுனால வந்து காவல்துறையினர் வந்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
தற்போது எட்டு படகுகள் மூலமாக மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில மீட்பு பணிகள் துரிதகதியில் நடைபெற்று வருகிறதா?
அதாவது நெல்லை மாநகர பகுதியை பொறுத்தவரையில வந்து அந்த மீட்பு படகுகள் வந்து மேலப்பாளையத்தில் ஒரு மூணு படகுகளும், அதே மாதிரி வந்து சேவியர் காலனிங்கிற பகுதிகளிலும் வந்து படகுகள் மூலமா வந்து அங்குள்ள பொதுமக்களை வந்து நேற்று அதாவது சுமார் இன்று அதிகாலையில் வந்து ஒரு இரண்டு மணியிலிருந்தே வந்து மீனவர்கள் வந்து மீட்டுட்டு வர்றாங்க. அந்த பகுதிகளுக்கு வந்து சாலைகள் முழுவதுமே வந்து துண்டிக்கப்பட்டிருக்குது. அந்த படகுகள் வந்து இன்னும் மேலே, அதாவது மாநகர பகுதிகளில் தான் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுனால் இன்னும் கூடுதலாக படகுகளும் அதே மாதிரி வந்து தேசிய பேரிடர் மேலாண்மை அவர்களுக்குள்ள படகுகளும் வந்து இங்கே வரப்போகுது. அவங்களும் இந்த பகுதிக்குள்ள வர்றாங்க. அதாவது ஆற்றினுடைய அந்த வெள்ளப்பெருக்குடைய நீரோட்டம் வந்து மிகவும் அதிகமாக இருப்பதினால் அந்த படகை செலுத்துவதில், அதாவது நாம நிற்கக்கூடிய அந்த தாமிரபரணி ஆற்றாங்கரையில படகை செலுத்துவதில் வந்து ஒரு சிரமம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி அறிவரசு. நெல்லை மாவட்டத்தில் தற்போது தாமிரபரணி ஆற்றில் வரலாறு காணாத அளவில் கரை புரண்டு வெள்ளம் ஓடி வருகிறது. குறிப்பாக பாபநாசம், மணிமுத்தாறு உள்ளிட்ட அணைகளில் இருந்து சுமார் அறுபத்தைந்தாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இதனால் மாவட்டம் முழுவதுமாக மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. குடியிருப்பு வாசிகளை கயிறு கட்டி மீட்கவும் தீயணைப்பு துறையினர், தீயணைப்பு வீரர்கள் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுக்குமாடி குடியிருப்புகளில் முதல் தளம் வரை தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. தாமிரபரணி ஆற்று மேம்பாலம் மூழ்கி ஊருக்குள் தற்போது தண்ணீர் புகுந்திருக்கிறது. அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். எட்டு படகுகள் மூலமாக மீட்பு பணிகளும் துரித கதியில் நடைபெற்று வருகின்றன. மாவட்டம் முழுவதுமாக இருநூற்று நாற்பத்தைந்து முகாம்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. தற்போது வரை அங்கே ஆயிரத்து ஐநூறு பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகளும் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.